திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவ நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்தேனின் ஒரு துளியாகிய போற்றி திருவகவலை நாம் தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு இறையருளால் கிட்டியுள்ளது. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் Venkateswaran எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போற்றி திருஅகவல் எனப்படும் இந்த அகவலின் கடைப்பகுதியில் நாம் இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இறைவனை எவ்வாறெல்லாம் போற்ற வேண்டும், ஏன் போற்ற வேண்டும், அவனது குணங்கள் யாவை என்பதையெல்லாம் உணர்த்தும் பகுதியாக இந்த பகுதி அமைந்துள்ளது. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி என்று குறிப்பிட்ட மணிவாசக அடிகளார் அடுத்து பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி என்று கூறுகின்றார். பூவணம் என்பது பாண்டி நாட்டு தலம். பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி என்று கூறுகின்றார். சர்வ வியாபியாக, எந்த உருவமும் அற்றவனாக எங்கும் பறந்து நிற்பவன் இறைவன். அத்தகைய இறைவன் நமக்கு அருள் புரியும் பொருட்டு பலவேறு உருவங்களை தாங்கி அடியார்களுக்கு அருள் புரிந்ததை நினைவூட்டும் வகையில் அந்த உருவங்களை எல்லாம் நாம் நினைத்து போற்றுகின்றோம். இவ்வாறு அருவமாக இருந்த இறைவன் உருவமாக வெளிப்பட்டு பல அடியார்களுக்கு அருள் புரிந்த தன்மையை நாம் பல புராணங்களிலும், முக்கியமாக பெரிய புராணத்திலும் திருவிளையாடல் புராணத்திலும் காண்கின்றோம். அத்தகைய இறைவன் அருவுருவமாகவும் நம்மால் வணங்கப்படுகின்றான். அருவுருவம் என்றால் அருவமும் அற்றது உருவமும் அற்ற நிலை, லிங்க ரூபம், அதுதான் அருவுருவம் எனப்படுகின்றது. இந்த மூன்று வகையான வடிவங்களில் நாம் இறைவனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த தன்மையைத்தான் இங்கே குறிப்பிட்டு அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி என்று குறிப்பிட்டு பெருமானை போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார் மணிவாசக அடிகளார். மருவிய கருணை மலையே போற்றி. மருவுதல் என்றால் கலந்து நிற்றல் என்று பொருள். அனைத்து உயிர்களுடனும் இறைவன் கலந்து நிற்பதால் தான் அந்த உயிர்கள் அனைத்தும் இயங்குகின்றன. அந்த உயிர்களுக்கு இயக்கத்தை அளிப்பவனாக இறைவன் இருக்கும் தன்மையை குறிப்பிட்டு அத்தகைய தன்மையில் இருப்பவனே பெருமானே போற்றி என்று போற்றுகின்றார். துரியமும் இறந்த சுடரே போற்றி என்று கூறுகின்றார். இறந்த என்றால் கடந்த என்று பொருள். துரியம் என்ற நிலையினை கடந்தவனாக இருக்கும் ஒளிச்சுடரே போற்றி என்று கூறுகின்றார். அது என்ன துரியம் என்ற நிலை? கனவு என்பதை நாம் அறிவோம், நனவு என்பதையும் நாம் அறிவோம். மனித உயிர்கள் அனைத்தும் இரவினில் தூங்கும் பொழுது கனவினை எதிர்கொள்கின்றன, ஆழ்ந்த தூக்கத்திலும் ஆழ்கின்றன. விழித்தெழுந்த பின்னர் சுய நினைவோடு பலவிதமான காரியங்களை தொடர்ந்து செய்கின்றன. இவ்வாறு நனவிலும் கனவிலும் ஆழ்ந்த உறக்கத்திலும் ஆழும் தன்மையுடையன உயிர்கள். இவற்றைத்தான் சாக்கிரதம், சொப்பனம், சுழுத்தி என்று பெரியோர்கள் அழைக்கின்றனர். இந்த மூன்று நிலையை தாண்டியது துரியம் எனப்படும் நிலை. தத்துவ ஞானிகள், உயர்ந்த ஞானிகள் மட்டும் அடையக்கூடிய நிலை அந்த துரியம் என்ற நிலை. சில நேரம் சமாதி, பல நேரம் விழிப்பு ஆகிய சமாதி விழிப்பு ஆகிய இரண்டும் கலந்த நிலை, அதுதான் துரியம் எனப்படும் நிலை. துரியாதீதம் எனப்படுவது அதனையும் கடந்த நிலை. துரியம் அதீதம் என்பது துரியாதீதம் என மாறுகின்றது. சில நேரம் சமாதி, பல நேரம் விழிப்பு என்கின்ற துரிய நிலையிலிருந்து மாறி முழு சமாதி நிலைக்கு அந்த உயிர் சென்று அடைந்தால் அதை துரியாதீத நிலையினை அடைந்ததாக நாம் சொல்கின்றோம். சமாதி நிலையில் இறைவனை ஞானிகள் உணர்கின்றனர். அந்த சமாதி நிலை கழிந்து சமாதி நிலையிலிருந்து விழித்தெழுந்து வெளிப்பட்டு வந்தவுடன் தாங்கள் இறைவனை உணர்ந்ததை மட்டுமே அவர்களால் நினைக்க முடிகின்றதே தவிர எவ்வாறு இறைவனை உணர்ந்தோம் என்பது கூட அவர்களுக்கு மறந்து போய்விடுகின்றது. அடிக்கடி சமாதி நிலையில் ஆழும் அவர்கள் மீண்டும் மீண்டும் சமாதி நிலையில் ஆழும் காரணத்தினால், தொடர்ந்து இறைவனை உணர்ந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சிவமாகவே மாறிவிடுகின்றனர், சிவத்துடன் ஒன்று சேர்ந்து விடுகின்றனர். இந்த துரியம், துரியாதீதம் ஆகிய இந்த நிலைகளையெல்லாம் கடந்தவனாக இறைவன் இருக்கின்றான். உயிர்களுக்குத்தானே இந்த கனவு, நனவு, ஆழ்துயில், துரியம், துரியாதீதம் என்ற நிலைகள். ஆனால் இவை அனைத்தும் கடந்தவனாகிய இறைவன், அவனுக்கு எதற்காக இந்த நிலைகள் தேவையே இல்லை அல்லவா? எனவேதான் அந்த நிலைகளை கடந்தவனாக இருக்கும் பெருமான் என்று குறிப்பிட்டு துரியமும் இறந்த சுடரே போற்றி என்று பெருமானை போற்றுகின்றார். தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தெரிந்து கொள்வதற்கு மிகவும் அரியவனாக இருப்பவன், ஆனால் அவன் பால் தொடர்ந்து பக்தி வைத்து அவன் பால் அன்பு வைத்து நாம் இறை உணர்வில் ஆழ்ந்தால் அவனை நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவினையும் தெளிவினையும் கொடுப்பவனாக இறைவன் இருக்கின்றான். அந்த தன்மையைத்தான் தெரிவரிதாகிய தெளிவே போற்றி என்ற தொடர் மூலம் இங்கே குறிப்பிடுகின்றார். துரியமும் தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. நாம் துரியம் என்ற நிலையை பார்த்தோம், துரியாதீதம் என்ற நிலையை சிந்தித்தோம். அந்த துரியாதீதம் என்ற நிலையினில் அந்த உயிருக்கு என்ன ஏற்படுகின்றது? பாசஞானம் இந்த உயிர்களை விட்டு முழுவதுமாக விலகி விடுகின்றது. பதிஞானம் அந்த உயிர்களுக்கு கைவர பெறுகின்றது. பாசஞானம் என்பது உலகம், உலகத்து பொருட்கள், உலகிலுள்ள உயிர்கள், அவற்றை பற்றிய ஞானம். இத்தகைய பாசஞானத்தால் உயிர்கள் இறைவனை அறிய முடியாது. பதிஞானத்தால் தான் இறைவனை அறிய முடியும். பதி என்றால் இறைவனை, இறைவன் என்று பொருள். இறைவனை பற்றிய அறிவு மேலும் மேலும் வளர, அந்த அறிவால் பெற்ற இறையுணர்வில் மேலும் மேலும் ஆழ உயிர் இறைவனை அறிந்து கொள்கின்றது. அதான் துரியம் நிலையிலும் துரியாதீத நிலையிலும் ஏற்படுகின்றது. இவ்வாறு அறிவின் துணை கொண்டு அறிய முடியாத இறைவன் உணர்வின் துணை கொண்டு அறியப்படக்கூடிய நிலையில் இருக்கும் இறைவனை அந்த துரியம் எனப்படும் நிலையில் நிகழும் உணர்வு மூலமாகவும் துரியாதீதம் என்ற நிலையில் நிகழும் உணர்வு மூலமாகவும் உயிர்கள் உணரத் தலைப்படுகின்றன. அந்த தன்மையைத்தான் தெரிவரிதாகிய தெளிவே போற்றி என்று குறிப்பிடுகின்றார். நார்மலாக இயற்கையாக இருக்கும் எவருக்கும் அறிய முடியாதவனாக விளங்கும் இறைவன் அந்த துரியம் துரியாதீதம் ஆகிய நிலைகளை சென்று அடைந்த ஞானிகளால் அறியப்படும் நிலையை உணர்த்தும் முகமாக, அவர் தெளிவாக அவர்கள் உணரக்கூடிய நிலை இருக்கும் தன்மையை உணர்த்தும் முகமாக தெரிவரிதாகிய தெளிவே என்று குறிப்பிட்டு அந்த இறைவனை நான் போற்றுகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். தோளா முத்தச் சுடரே போற்றி. தோளா என்றால் துளையிடப்படாத என்று பொருள். துளையிடப்படுகின்றது முத்து பல காரியங்களுக்காக. எதற்காக முத்து துளையிடப்படுகின்றது? மற்ற ஆபரணங்களுடன் தங்கம் வெள்ளி போன்றவற்றுடன் அவற்றை இணைத்து நாம் மாலையாகவோ அணிகலனாகவோ அணிந்து கொள்வதற்காக அந்த முத்து துளையிடப்படுகின்றது. அவ்வாறு துளையிடப்படுவதால் முத்தின் மதிப்பு சற்று குறைகின்றது. ஆனால் இறைவன் இருக்கின்றானே, உயர்ந்த ரக முத்தினை போன்று துளையிடப்படாத முத்தினை போன்று உயர்ந்த தன்மை உடையவனாக விளங்குகின்றான் என்பதை உணர்த்தும் பொருட்டு தோளா முத்தச் சுடர் என்று இறைவனை இங்கே அழைக்கின்றார். அவ்வாறு அழைத்து தோளா முத்தச் சுடராக இருக்கும் பெருமானே, உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆளானவர்களுக்கெல்லாம் அன்பனாக அவன் இருக்கின்றான். ஆளானவர் என்றால் என்ன பொருள்?
ஒரு பையன் இருக்கின்றான், வாலிபனாக திகழ்கின்றான். அவனுக்கு பலவிதமான கலைகள் கற்பிக்கப்படுகின்றன. பள்ளி சென்று பல நூல்களை கற்றறிகின்றான். பின்னர் கல்லூரி சென்று மேலும் கற்கின்றான். இவ்வாறு பள்ளியிலும் கல்லூரியிலும் பெற்ற அறிவினை கொண்டு ஒரு தகுந்த வேலையில் அமர்கின்றான். அந்த வேலையின் மூலமாக அவன் பணம் ஈட்டத் தொடங்குகின்றான். அவன் பணம் சம்பாதிக்க தொடங்கியவுடன் நாம் என்ன சொல்கின்றோம்? தன் காலிலே நிற்கத் தெரிந்தவனாக இந்த வாலிபன் மாறிவிட்டான், அவன் ஆளாகிவிட்டான் என்று கூறுகின்றோம். ஆனால் அருளாளர்கள் ஆளாகிவிட்டான் என்று கருதுவது எவரை தெரியுமா? இறை உணர்வில் ஈடுபட்டு முக்தி உலகுக்கு செல்லும் வழியில் காலெடுத்து வைத்த அடியார்களையே அவர்கள் ஆளாகிவிட்டான் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவ்வாறு ஆளானவர்களுக்கு அன்பனாக இருப்பவன் இறைவன் என்று இங்கே மணிவாசகடிகளார் கூறுகின்றார். எவ்வாறு ஆளானவர்களுக்கு இறைவன் அன்பனாக திகழ்கின்றான்? நாம் பிறப்பெடுப்பதன் நோக்கமே இந்த பிறப்பினால் நம்முடன் இணைந்த உடலுடன் இணைந்துள்ள கருவி கரணங்களை பயன்படுத்தி கொண்டு உண்மையான மெய்ப்பொருளாகிய இறைவனை பற்றி மேலும் மேலும் அறிந்து கொண்டு அந்த இறை உணர்வில் ஈடுபட்டு நமது மலங்களை கழித்து கொண்டு தற்போத நிலை நீங்கியவர்களாக நாம் திகழ்ந்து இறைவனை மேலும் மேலும் சிந்தித்து சிந்தித்து அந்த இறை உணர்வின் காரணத்தினால் நாம் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு சேர பாவிக்கும் பக்குவம் அடைந்தவர்களாக விளங்கி மேலும் மலங்களை சேர்த்து கொள்ளாமல் இருந்தால் அப்போது இறைவன் நம்பால் கருணை கொண்டு நாம் இனியும் எடுக்க இருந்த பிறவிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த வினைகள் அனைவற்றையும் ஒரு சேர கழித்து நம்மை மலமற்றவர்களாக செய்து அவன் முக்தி உலகுக்கு நம்மை அழைத்து கொண்டிருக்கின்றான். இத்தகைய வழியில் அடியெடுத்து வைப்பவர்களைத்தான் ஆளானவர்கள் என்று அருளாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முக்தி நிலையை அடைவதுதானே இந்த பிறவியின் நோக்கம். மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் மீண்டும் பிறந்தும் பலவிதமான வருத்தங்களுக்கு ஆளாகும் இந்த உயிர் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று விடுதலை பெற வேண்டும் என்று உள்ளூர தவிக்கின்றது. ஆகிய அந்த உயிரின் தாகத்தை பொதுவாக உணர்ந்து கொண்டு நாம் வாழ்க்கையை நடத்துவதில்லை. ஆனால் உயிரின் உண்மையான தாகத்தை புரிந்து கொண்ட பக்குவமடைந்த பெரியோர்கள் அந்த உயிரின் தாகத்தை தீர்க்கும் விதமாக இறை உணர்வு மிகவும் அதிகம் வாய்க்கப்பட்டவர்களாக விளங்கி முக்தி நிலைக்கு அடைவதற்கு வழிவகுத்து கொண்டு அந்த உயிர் அந்நாள் வரைப்பட்ட வருத்தங்களை களைந்து எறிந்து விடுகின்றனர். துன்பங்களிலிருந்து அந்த உயிர் விடுதலை பெறுகின்றது. அத்தகைய பக்குவமடைந்த பெரியார்களுக்கு அன்புடையவனாக அவர்களுக்கு முக்தி உலகத்தை அளித்து பரிசாக அளித்து இறைவன் அருள் புரியும் தன்மையை இங்கே குறிப்பிடும் முகமாக ஆளானவர்கட்கு அன்பா என்று அழைத்து அத்தகைய இறைவனை நான் போற்றுகின்றேன் என்று இங்கே கூறுகின்றார். ஆரா அமுதே அருளே போற்றி. எத்தகைய முக்தி நிலை! என்றும் அழியாத பேரின்பத்தை அளிக்கக்கூடிய அந்த முக்தி நிலையை நாம் சென்று அடைந்தால் அந்த முக்தி நிலையை நாம் சென்று அடைவதற்கு காரணமாக இருக்கும் இறைவன் நமக்கு மிகவும் இனியவனாகத்தானே இருப்பான். எத்தகைய அளவுக்கு அவன் இனியவனாக இருப்பான்? ஆறா அமுதமாக, தெவிட்டாத அமுதம் போன்று அவன் நமக்கு இனியவனாக இருப்பான் அல்லவா? அந்த நிலையைத்தான் ஆறா அமுதே என்று குறிப்பிட்டு ஆறா அமுதமாக நமக்கு அருள் புரியும் அருளே என்று இறைவனை குறிப்பிட்டு ஆறா அமுதே அருளே போற்றி என்று கூறுகின்றார். பேராயிரம் உடை பெம்மான் போற்றி என்று கூறுகின்றார். பேராயிரம், எத்தனை ஆயிரம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு எண்ணிக்கையற்ற ஆயிரம், ஆயிரம் திருநாமங்கள் உடையவனாக இறைவனை நாம் அனைவரும் கருதி அவனுக்கு சகஸ்ரநாமம் என்ற அர்ச்சனை செய்கின்றோம். ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட தோத்திரங்களையும் நாம் பாடுகின்றோம். இந்த ஆயிரம் திருநாமங்களும் எதனை குறிக்கின்றன? அவனது கருணை தன்மையினை குறிக்கின்றன, அவனது வீரச் செயல்கள் பலவற்றை குறிக்கின்றன, அவனது பண்புகளை குறிக்கின்றன. அவன் எளிவந்தவனாக இறங்கி அடியார்களுக்கு அருள் புரிவதற்காக எடுத்துக்கொண்ட பலவிதமான கோலங்களை குறிக்கின்றன. இவை அனைத்தும் பண்டைய நாளில் நடந்தவை. அவற்றை பல அருளாளர்கள் தொகுக்கவே அந்த நாமங்களை நாம் சொல்லி இறைவனை போற்றுகின்றோம். ஆனால் உயிர்களுக்கு அருள் புரிவது என்பது அன்றும் நடந்தது, நேற்றும் நடந்தது, இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது, நாளையும் தொடர்ந்து நடக்கும். அவ்வாறு அருள் புரிவதற்காக இறைவன் எடுக்கக்கூடிய கோலங்கள் எவை எவை என்பதை அனைத்தும் உணர்ந்தவர் எவரேனும் இருக்கின்றார்களா என்றால் எவரும் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் அவ்வாறு இருந்தாலும், அவ்வாறு உணர்ந்தவர்கள் எவரேனும் இருந்தாலும் அவர்கள் உணர்ந்ததைக்கும் மாறாக மேலும் பலவிதமான கோலங்கள் எடுத்து தனது அடியார்களுக்கு அருள் புரியக்கூடிய தன்மையில் இருப்பவன் இறைவன். இதுவரை குறிப்பிட்ட அத்தனை நாமங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கும் இறைவன் அந்த நாமங்கள் உணர்த்தும் உருவங்களையும் தாண்டி வேறொரு உருவம் எடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவனாக இருப்பதால் அவனை பேராயிரம் உடை பெம்மான் போற்றி. எண்ணற்ற எண்ணிக்கை உடைய திருக்கோலங்கள் எடுக்கக்கூடியவன், எண்ணற்ற தன்மைகளில் தனது அடியார்களுக்கு அருள் புரியக்கூடியவன், எண்ணற்ற வகையில் கருணை பாலிக்கும் தன்மை உடையவனாக இறைவன் இருக்கின்றான் என்பதை குறிப்பிட பேராயிரம் உடை பெம்மான் போற்றி என்று கூறுகின்றார். பெம்மான் என்பது பெருமான் என்ற சொல்லின் திரிபு. பேராயிரம் உடை பெம்மான் போற்றி என்று இறைவனை குறிப்பிடும் மணிவாசகப் பெருமானார் எவ்வாறெல்லாம் இறைவன் நமக்கு அருள் புரிகின்றான், உயிர்களுக்கு அருள் புரிகின்றான் என்பதை அடுத்து வரும் பல அடிகளிலும் விளக்குகின்றார். அவற்றை நாம் தொடர்ந்து அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.